உலக இச்சையில் வாழ்கிறவர்கள் வந்து அநேகர் என்ன பண்ணுறாங்க, பெண்ணோடு பெண் உடல் உறவு கொள்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷத்தோட கருத்து என்னன்னா, பெண்ணோடு பெண் உடல் உறவு கொள்றாங்க. அது பெரிய கடவுளுக்கு விரோதமான பெரிய பாவம் ஃப்ரெண்ட்ஸ். அது பெரிய ஒரு சாபம், அது ஒரு அருவருப்பு. பெண்ணோடு பெண் உடல் உறவு கொள்றது பெரிய, அது லெஸ்பியன் இங்கிலீஷ் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பெரிய ஒரு கடவுளுக்கு விரோதமாக ஒரு பெரிய பாவம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரொம்ப அப்படி வாழக்கூடாது. நம்ம பெண்ணோடு பெண், பெண் பிள்ளைகளை சொல்கிறேன், அப்படி பெண்ணோடு பெண் உடலுறவு செய்யக்கூடாது, கடவுளுக்கு விரோதமான பாவம். அப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய சாபம் வரும், பெரிய கடவுளுடைய அன்பு கிடைக்காது, எல்லாரும் கைவிடப்படுவோம். அப்படிப்பட்ட பாவம் செய்கிறவர்கள் வந்து நித்திய ஆக்கு நித்திய தண்டனை உண்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த பெண்ணோடு பெண் உடலுறவு கொள்ளக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கருத்து தான் இந்த வஸ்தோட கருத்து. நான் ஒரு சின்ன கருத்து இந்த இதில் ஒரு சின்ன கருத்து கூட ஷேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நம்ம நம்பியில் அநேகர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வெளிநாட்டில் சகஜமாக இருக்குது இந்த பாவம். வெளிநாட்டில் இப்போ அதர் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணோடு பெண் உடலுறவு கொள்வது அது பெரிய ஒரு கடவுளுக்கு விரோதமான ஒரு பெரிய பாவம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுமாரி நம்ம பெண் பிள்ளைகள்லாம் சொல்கிறேன், சின்ன வாலிப பிள்ளைகள்லாம், டீனேஜ் பிள்ளைங்க, பதிமூணு வயசுலேருந்து ஒரு இருபது வயசு உள்ள டீனேஜ் பிள்ளைங்க, அந்த இடத்துல ஏற்கனவே நான் ஆணோட ஆண் உடலுறவு செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போடுவேன். இது ஏன் தனியாக போகிறோம், பெண்ணோடு பெண் உடலுறவு செய்யக்கூடாது, இது வந்து ஏன் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இவ்வளோ ஓப்பனாக அப்படி ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து கடவுளுடைய வார்த்தை. நான் என் சொந்த கருத்து சொல்ல வேதத்தில் கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய தீர்க்கதரிசிகள், கடவுளுடைய ஊழியக்காரர், கடவுளுடைய அப்போஸ்தலர் எழுதின வார்த்தைகள் தான் வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், அநேகர் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் அப்படியே பாவத்தை மூடி மூடி, அதாவது எப்படின்னா க காயத்தை உள் உள்ளே இருக்கிற காயத்தை ஆற்ற மேல் பூசலாம், மேல் மேல் பூசலும்படி பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது போதிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாவம்னா என்ன, எது பாவம், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதெல்லாம் பாவம் சொல்லிட்டு நம்ம ஊழிக்காரங்க நம்ம போதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போதிக்கணும். அநேக உலக மக்களுக்கு, உலக ஜனங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம போதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவ்வளோ ஓப்பனாக இதெல்லாம் பேசுகிறேன். அதனால் வந்து கண்டிப்பாக இது வந்து சொல்லித்தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பனாக பேசித்தான் ஆகணும். அதனால் சர்ச்சுக்கு வருகிற பிள்ளைகள், மற்ற மற்ற மதஸ்தர்கள், மற்ற முஸ்லீம் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய மார்க்கங்கள் இருக்குது. அது எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு ஃப்ர ஒரு தாட்ஸ் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்ணோடு பெண் உடலுறவு செய்யக்கூடாது. அநேக வெளிநாட்டுலாம் அது வந்து இந்த பெண்ணோடு பெண் உடலுறவு செய்யலாம், ஆணோடு ஆண் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணோடு பெண் ஒன்று க கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நிறைய சட்டங்கள் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது கடவுளுக்கு க கடவுளுக்கு பிடிக்காத ஒரு காரியம், கடவுளுக்கு பிடிக்காத ஒரு பாவம் என்னென்னா பெண்ணோடு பெண் உடலுறவு செய்ய செய்து ஃப்ரெண்ட்ஸ். அதனால்.